அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கொடுத்த பணத்தை வாங்க வந்தால் அண்ணன் கொலவெறியில் இருக்காரு. அருவாளை பார்த்தாலே பயமாக இருக்கியா. இந்த சூழ்நிலையில் எப்படியா நம்ம அவர்கிட்ட கொடுத்த கடனை கேட்குறது? ஆஹா, அருவாளை பார்த்ததும் அல்லு விடுது, பயப்படுறாங்க. இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். என்னை விடுடி, இன்னைக்கு வெட்டாமல் விட மாட்டேன். கடன் கொடுத்துட்டா அதை அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பானா? ஆ? உலகத்தில் இவன் மட்டும்தான் கடன் கொடுக்குறானா? வேறு யாருமே கொடுக்கலையா? இவனையெல்லாம் அல்லையிலேயே வெட்டண்டி, அப்போ தான் அறிவு வரும். கடன் கொடுத்தவனை தான் வெட்ட போகிறார் போல இருக்கே. ஏயா, இப்போ நம்மலாம் எப்படி கடனை கேட்குறது? ஏய்யா, அவ்வளோ பெரிய அருவாளை பார்த்ததுக்கு அப்புறமும் கடன் கேட்க தோணுமா ஐயா? ஆஹா, நம்ம பிளானு சக்ஸஸ். வேண்டாங்க வேண்டாங்க ஏ மாமனே, பழிபாபம் பொல்லாதது பொன்மாமனே, அருவாள நீ தூக்க நான் கண்டேனே, அதில் உன்னை நான் வெட்டும்படி தான் கண்டேனே. என்னது பாட்டை உள்டாவா பாடுறா? விட்டா இவளே நம்மளை வெட்டிடுவா போல இருக்கே. மாமா, நீங்கள் வெட்டுறது இருக்கட்டும், உங்களை பார்க்கறதுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க பாருங்க. ஆமாம், நீங்கெல்லாம் யாரு? உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க. இப்போ நான் ஒரு கொலை விஷயமா கிளம்பிட்டு இருக்கேன். போயிட்டு நான் சொல்கிறப்ப வாங்க. ஆமாம், எதுக்காக மூணு பேரும் கூட்டமாக வந்திருக்கீங்க? சும்மா உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். பார்த்தாச்சுல்ல? ஓ, பார்த்தாச்சே. அப்போ கிளம்ப வேண்டியதானே? இதோ கிளம்பிட்டோம். ம் ம் சீக்கிரம், வேலை நிறையா இருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும்.
A few moments later.
அப்பாடா, கடங்காரங்க போயிட்டாங்க. என்ன மாமா அருவாளை கீழே போட்டீங்க? எடுத்து என்ன வெட்டு. உங்களை எதுக்கு மாமா நான் வெட்டணும்? ஆ, உன்னை கட்டுன பாவத்துக்கு. ஐயோ மாமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. களைச்சு போயிருப்பீங்க. உங்களுக்கு பூஸ்ட் போட்டு எடுத்துகிட்டு வரேன் மாமா. அடியே, நீயும் உங்கள் அப்பனும் செஞ்சதுக்கு பூஸ்ட் இல்லடி, வேற எது குடித்தாலும் எனக்கு எனர்ஜியே வராது. மாமா, எனக்கு ஒரு ஆசை மாமா. ஏண்டி, உங்கள் அப்பனும் நீயும் ஆசை ஆசைன்னு சொல்லி என்னை கடங்காரன் ஆக்குனது பத்தலையா? ஆ? மறுபடியும் உனக்கு ஆசையா? அருவா பக்கத்தில் தான் கிடக்குது. ஆசை கீசன் ஏதாவது சொன்னால் அவளை எடுத்து கண்ணா பின்னான்னு வெட்டிடுவேன், புரியுதா? ஆமாம், இவளோட ஆசை என்னவா இருக்கும்? கேட்டு தான் பார்ப்போமே. என்னடி ஆசை? ம்? சினிமா பார்க்கணும் மாமா. ஏண்டி, நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேன், உனக்கு படம் பார்க்கணுமா? படத்துக்கு போனால் உங்கள் கவலையெல்லாம் மறந்து போயிடும் மாமா. ஆமாம், படம் பேர் என்ன? காதலிக்க நேரம் இல்லை மாமா. யாருக்குடி?
அட போங்க மாமா. என்னது இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இப்போ படம் பார்க்க கூப்பிட்ற? அதுவும் காதலிக்க நேரம் இல்லை. லெட்டரு கேசட்டு அந்த மாதிரி தியேட்டரில் ஏதாச்சும் கேட்டால் உஷாராயிடுவா. தியேட்டருக்கு போய் பார்க்க வேண்டியது தான். இன்னைக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக சினிமா பார்க்குறோம், கிளம்பு. மாமான்னு மாமா தான்.
Later.
மாமா, நான் கிளம்பிட்டேன் மாமா, போகலாங்களா? என்னது வாசல்ல சைக்கிள் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது? அட புக்கு கொடுக்குறோம் வந்திருக்கிறேன் மாமா. ஏண்டா புத்தகம் கொடுக்கறதுக்கு உனக்கு கால நேரமே கிடையாதா? அவனை ஏன் மாமா திட்டுறீங்க? பாவம் லேட்டானாலும் கொண்டு வந்து தர்றானே, கொடுத்துட்டு போடா. மாமா புக்கெல்லாம் என்கிட்ட கொடுங்க, உள்ளவா செக் பண்ணிட்டு தர்றேன். மாமா ஆனாலும் என் மேலே ரொம்ப தான் மாமா நீங்கள் சந்தேகப்படுறீங்க. சே, செக்கிங் இன்ஸ்பெக்டர் கல்யாணம் பண்ணது எவ்வளோ தப்பாக போச்சு. பேசாமல் ஒரு கண்டக்டர் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். நானாவது பரவாயில்லடி, அவனை கட்டியிருந்தா வாசல்லே நிற்க விட மாட்டான். உள்ளே போ உள்ளே போன்னு உயிரை வாங்கி இருப்பான்.